Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, மாடுகளோட வந்து என்னோடய ஒரு நாள் குழந்தைங்க ரெண்டையும் வச்சுக்கிட்டு என்னால் வீட்டில் என்ன வேலை செய்ய முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. பாப்புக்கும் தம்பிக்கும் ரெண்டு பேர்த்துக்கு வந்து லீவ் விட்டுட்டாங்கங்க. இன்றைக்கி தான் லீவோட முதல் நாள். காலையில் வந்து ஸ்கூல் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லேட்டாக தூங்குவாங்க. லீவு அப்படிங்கிறதுனால காலையில் நேரமே எந்திரிச்சிட்டாங்க. மாடு தவிடு குடிக்கும்போது இருந்து வந்து நானும் காட்டுக்கு போவேன், நானும் காட்டுக்கு போவேன்னு ஒரே அழுகாச்சுங்க விசாகன். நான் இன்னும் வீட்டு வேலையை முடிக்கல, சரி வா அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு மாடும் பாப்புக்கு ஒரு மாடும் கொடுத்து அனுப்பிச்சாச்சுங்க. காட்டுக்கு அவங்க ரெண்டு பேரும் மின்னுக்கு போகட்டும், நாம் போய் கூட்டிகிட்டு வந்துக்கலாம். கூட ஒருத்தங்க போகிறாங்கங்க. மாடு வந்து விசாகம் வந்து தனியாக பிடிச்சிட்டு போயிடுவானுங்க. பாப்பும் வந்து பிடிச்சிட்டு போயிடுவா. ஆனால் அவன் இந்த மாடு ஆடு மேய்க்கிறக்கெல்லாம் விரும்ப மாட்டான். விசாகம் வந்து மாடு ஆடு கோழி அது கூட வந்து ஃபுல் டே விட்டுட்டிங்கனாலும் சாப்பிடாமையே வந்து மேய்க்க சொன்னால் மேய்ச்சிருவானுங்க. அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அவனுக்கு. லீவு அப்படிங்கிறதுனால வேறு வேலையும் இல்லை. சித்தே காட்டில் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் நம்ம சாப்பாடு டயத்துக்கு போய் கூட்டிகிட்டு வந்துக்கலாம் அப்படின்ட்டு நானும் கிளப்பி அனுப்பிச்சி விட்டுட்டேங்க காட்டுக்கு. மாடுக மூணுமே வந்து குழந்தைகளை எதுவும் பண்ணாது. முற்ற மாடுக நம்மக்கிட்ட எதுவும் இல்லைங்க. அதுகளாக வந்து அதனால எந்த பிரச்சனையும் இருக்காது. அவங்க ரெண்டு பேருமே வந்து மாடெல்லாம் பிடிப்பாங்க. கட்ட தெரியாது, பிடிச்சிட்டெல்லாம் போவாங்கங்க. விசாகம் பிடிச்சிட்டு முன்னுக்கு போகிறான், பாப்பா பின்னாடி போகிறா. பின்னுக்கு வந்து தோட்டத்தாள் கூட போயிடுவாங்கங்க. இது வந்து நாம் அன்னைக்கு காமிச்சேன் இல்லைங்களா, வெங்காயம் நாற்று நட்டுருக்குன்னு. அன்னைக்கு பூடு எவ்வளோ சிறுசாக இருந்தது, இன்றைக்கி எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லுமே பூடாக தெரியுது. சாரணதாங்க. களைக்கொல்லி அடுத்த தண்ணிக்கு களைக்கொல்லி அடித்தா காஞ்சிரும்னு நினைக்கிறேன். இன்னும் காடு காயில, இன்னொரு ரெண்டு ஒரு நாள் போனால் வந்து காடு காஞ்சிச்சு அப்படின்னா மேதண்ணி விட்டு நம்ம களைக்கொல்லி அடிச்சிடலாம். மாடுக வந்து காட்டில் போய் 10-11 மணி வரைக்கும் அங்கே காட்டில் மேயுங்க. 12 மணி ஆச்சு அப்படின்னா மேய்க்க வந்துடும். மேய்க்க வந்து நிழல்ல கட்டி வைக்கப்பில் போட்டுருவாங்க. இப்போ காட்டுக்கு போகுது. சரி, காட்டுக்கு போய் மேய்ஞ்சிட்டு வரட்டும். நாம் இன்னும் எனக்கு வீட்டு வேலை முடியலைங்க. நான் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் போய் இவங்களை போய் காட்டிலேருந்து பிக்கப் பண்ணிக்கலாம் சாப்பாடு டயத்துக்கு. மதியம் வந்து மாடு வந்து கொண்டு வந்து கட்டிட்டாங்கங்க. கட்டுனதுக்கப்புறம் விசாகம் வந்து மாட்டுக்கு குளிச்சு விட்டே ஆகணும் அப்படின்ட்டான். சரி அப்படின்ட்டு தண்ணி ஓடுற பக்கம் வந்து ஒவ்வொரு மாடாக பிடிச்சிட்டு வந்து நாங்கள் 3 பேரும் தான் கழுவுனோம். ஃபஸ்ட்டு மாடுக எப்படி அப்படின்னா முழுவதும் நனையிற வரைக்கும் வந்து அங்கேயும் இங்கேயும் ஆடுங்க. மாடு ஃபுல்லும் நனைஞ்சிருச்சு அப்படின்னா கம்முன்னு நின்றுக்கும். அப்புறம் வந்து அந்த தலைப்பகுதியில் வந்து தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. உடம்புக்கு ஊற்றுனா கம்முன்னு நிற்கும். மூஞ்சியில் வந்து அடித்தோம் அப்படின்னா ஆடிக்கிட்டே இருக்கும். ஆனால் விசாகம் ஊற்றுறது மூஞ்சியில் மட்டும்தாங்க ஊற்றுவான். நானும் பாப்பும் சொல்லிக்கிட்டே இருந்தோம். அப்பவும் கொண்டு போய் மூஞ்சிலேயே தான் ஊற்றுறானுங்க. அது ஆடிக்கிட்டே இருக்குது. அவங்க 2 பேர் இல்லாமல் நம்ம தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா கம்முன்னு இருக்குங்க. ஆனால் நாங்கள் 3 பேரும் சேர்ந்து இருக்கிறங்காட்டியே என்னமோ பயங்கர ஆட்டம் போட்டுச்சு மாடும். சரி அப்படின்னு சொல்லி லைட்டாக ஊற்றி விட்டு கழுவி விட்டு ஒன்று ஒன்றா கட்டினோங்க. பாருங்களேன், கொண்டு போய் மூஞ்சிலேயே தான் ஊற்றுறான் விசாகன்.
இந்த மாடு மட்டும்தாங்க சாணிக்குள்ளேயே படுத்து ஃபுல்லும் வந்து சாணியாக அப்பி வச்சுருக்கோம். அந்த ரெண்டு மாடுகளும் அவ்வளோ அசிங்கமாக இருக்காது. இந்த மாடு வந்து 2-3 நாளைக்கு ஒருக்கா கழுவல அப்படின்னா பின்னாடி ஃபுல்லுமே வந்து சாணி அப்பி வச்சுருக்கோங்க. நாம் லைட்டாக அப்பி இருக்கும்போதே கழுவுனா கழுவுறது ஈஸி. இல்லைன்னா வந்து பயங்கர பக்கு பக்காக பிடிச்சிருக்குங்க. அந்த பக்கம் வந்து தேய்ச்சி கழுவுனோம் அப்படின்னா தோல் விட்டு வந்துடும். முதல்லையே வந்து லைட்டாக இருக்கும்போது கழுவிட்டோம் அப்படின்னா ஈஸி. தண்ணி போதும்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன்ட்டாங்க ரெண்டு பேரும். சௌரியத்துக்கு மோந்து மோந்து ஊற்றியாச்சுங்க. ஊற்றிய மாடு வந்து ஓ இவ்வளவுதானா அப்படின்ட்டு அதுவும் கம்முன்னு நிற்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் தான் தேய்க்கவே ஆரம்பித்தோம். தேய்ச்சி கழுவிடலாங்க. அந்த பின்னாடி மட்டும்தான் சாணி, முன்னாடியெல்லாம் எதுவும் அப்பல, பின்னாடி தான் சாணி. அதுகளை தேய்ச்சி விட்டு கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேய்க்க ஆரம்பித்தாச்சு. பாருங்களேன் எவ்வளோ பக்கு பக்கா இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட்டு ஆரம்ப ஸ்டேஜில் கழுவிட்டோம் அப்படின்னா குயிக்காக விட்டுருங்க. அது பக்கு பக்கா ஆயிடுச்சு அப்படின்னா அந்த தோலே விட்டு வந்துடுது. மதியம் வெய்ய நேரத்துக்கு கழுவுனா தண்ணி ஊற்றுறதுக்கும் மாட்டுக்கும் அப்படியே கம்முன்னு நிற்குங்க. அந்த வெயிலுக்கும் அதுக்கும் ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா வந்து கழுவி விட்டுருவோம். ரொம்ப வந்து சாணி ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு பால் கறக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. 2 நாளைக்கு ஒருக்கா கழுவி விட்டுட்டா மாட்டை பார்த்தாலும் நல்லாயிருக்கும். காட்டில் வந்து சொட்டு நீருக்கு தண்ணி ஓடிச்சு அப்படின்னா அந்த ஓசை எடுத்து பிடிச்சோம்னாவே மாடு ஃபுல்லும் நனைஞ்சிருங்க. இங்கே வந்து ஓடிச்சு அப்படின்னா மடையில் பிடிச்சோம்னா நாம் மோந்து ஊற்றி தான் கழுவிக்கணும். அப்பப்போ தேய்ச்சி டைம் இருக்கும்போதெல்லாம் கழுவி விட்டுக்கிறதுங்க. இந்த மாட்டை தான் முதல்ல கழுவுனோம். மாடு வந்து பொதுவாகவே வந்து கழுவுறது வந்து மதிய நேரம் கழுவுனா அது வந்து நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிரும். நம்மக்கிட்ட இருக்கிறதுலையே இந்த மாடு மட்டும்தாங்க இப்போதைக்கு வந்து பால் கறக்கிற மாடு. அந்த ரெண்டு மாடுமே செனை. மாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு மாட்டுப்பால் கொஞ்சம் வந்து ரொம்ப தண்ணியோட்டம் இருக்குங்க. செவலை மாட்டுப்பால் வந்து ரொம்ப கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். எருமை பால் தான் வந்து இருக்கிறதுலையே பயங்கர கெட்டியாக இருக்குங்க. இந்த மாட்டுப்பால் இப்போ அடுத்த ரகம் பார்த்தீங்கன்னா செவலை மாட்டுப்பால். சிவப்பு மாட்டு ரகங்கள்லேயே வந்து பால் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் பால் வந்து பயங்கர திக்காக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் கருப்பு மாடு. கருப்பு மாட்டில் பார்த்தீங்கன்னா பால் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் பால் வந்து கொஞ்சம் தண்ணியோட்டத்தாங்க இருக்குது. நம்மளுக்கு வீட்டு யூஸ்க்கு அப்படிங்கிறதுனால வந்து இந்த மாடும் செவலை தான், அதுவும் சிவப்பு மாட்டு பால் தான் வச்சுக்குவோம். கருமாட்டு பால் வந்து ஊத்துறக்கு வச்சுக்குவோங்க. இந்த பாலுகளை வந்து குழந்தைய கொஞ்சம் விரும்பி குடிப்பாங்க. தயிரும் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குங்க. அதுக்காகவே வந்து செவலை மாட்டு பால் மாற்றி மாற்றி வச்சுக்கிறது. ஃபேட்டும் இதுவும் வந்து SNFும் வந்து இதில் தான் அதிகம். கருமாட்டில் வந்து கொஞ்சம் கம்மியாக வருங்க. அதனால தான் வந்து பால் வந்து கெட்டியாக இருக்குது. மதிய நேரம் வந்து ரொம்ப வெயிலில் விட்டால் பால் கம்மியாயிருங்க. கொண்டு வந்து நிழலில் கட்டிடணும். மதிய மாட்டை மேய்க்கக்கூடாது. மற்றபடி வந்து ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்க. தவிடு நம்ம கலப்பு தீவனம் இதெல்லாம் கொடுக்குறோம் இல்லைங்களா. இது பச்சை செவலை மாட்டில் பொதுவாகவே பால் கம்மியாக தாங்க இருக்குது. கருமாட்டு அளவுக்கு பால் அதிகம் இருக்காது. இந்த மாடு வந்து கறவை மாடு அப்படிங்கிறதுனால இதுக்கு கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா கேருங்க. பச்சை போடுறதும் ஆகட்டும், இல்லை வந்து தவிடுகள்லாம் இதுக்கு தான் அதிகம் வைப்போம். அதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே கம்மியாக தான் வைப்போம். இது வந்து குளிப்பாட்டியாச்சுங்க. இதை பிடிச்சி கொண்டு போய் அங்கே நம்ம கட்டி வைக்கப்பில் போட்டுட்டு அடுத்த மாட்டுகளை கொண்டு வந்துடலாம்.
பாப்பு வந்து வரலைங்க, நானும் விசாகனும் தான் போய் பிடிச்சிட்டு வந்தோம். அந்த மாட்டை கொண்டு போய் கட்டிட்டு இந்த மாட்டை கொண்டு வந்தோம். பாருங்களேன் அந்த மாட்டை என்ன மிரட்டு மிரட்டுறான்னு. அது ரொம்ப பாவங்க. இவன் இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் வரும், இவன் சொல்கிறத பூரா கேட்கும். தடத்தை விட்டுட்டு வாழை மரத்தை சுற்றி கொண்டு வரான் பாருங்க. அதுக்கு வந்து செவலை மாட்டுக்கு வந்து தண்ணி ஊற்றுறது சுத்தமாகவே பிடிக்காதுங்க. தண்ணி பார்த்தாலே வந்து மதியம் வெய்ய நேரத்துக்கு தண்ணி இறச்சி விடுவோம். அதனால வந்து தண்ணி இறைக்கிறதுக்கு தான் கூட்டிகிட்டு வராங்கன்னு அது தெரிஞ்சுக்கிச்சு. பிறவுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. அவனால் இழுக்க முடியல. நான் அங்கே வந்தேன், சரி குர்ரா அப்படின்னு அப்புறம் வாங்கிட்டு வந்து ஒன்று ஒன்றா கட்டி அப்புறம் தான் வந்து குளிக்க வச்சோங்க. அப்படியே நிற்கிது பாருங்க. கருமாடு எப்படி அப்படின்னா ஒரு 2-3 படி ஊற்றுற வரைக்கும் வந்து அப்படி இப்படி ஆடுங்க. அப்புறம் ஊற்றிட்டோம் அப்படின்னா அது வாட்டில் சமத்தாக நின்றுக்குங்க. மாடு வந்து இருக்கிற உருவத்திலேயே பெரிய மாடு எங்ககிட்ட இதுதாங்க. யாரையும் எதுவும் பண்ணாது, மாடுகளையும் எதுவும் பண்ணாது. கண்ணுக்குட்டியை சின்ன கண்ணுக்குட்டியை கட்டியிருந்தாலும் ஒன்றும் பண்ணாது, விலகி போயிடும். வேறு மாட்டு மேலே கண்ணுக்குட்டியை இந்த மாட்டில் ஊட்டுற கூட்டாலும் ஊட்டிக்குங்க. இப்போ நம்ம கெடரிக்கன்று காலங்கண்ணை விற்றுட்டு அது காலங்கன்று போட்டு இந்த மாடு கெடரிக்கன்று போட்டிருந்ததுன்னா இந்த மடியில் வந்து நம்ம ஊட்டுற கூட்டம்னாலும் ஊட்டிக்கிற விட்டுருங்க. ரொம்ப சமத்து மாடு. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ஃபேவரட் மாடுன்னா அந்த கருப்பு மாடுங்க. இவர் எப்படி அப்படின்னா இவர் கண்ணுக்குட்டி எல்லாம் இடிச்சு போடுவாருங்க. கொஞ்சம் சூதானமாக வச்சுக்கணும். குழந்தைகளை இடிக்க மாட்டார். வேறு மாட்டு மேலே கண்ணுக்குட்டியை வந்து செவலை மாடு இடிச்சு போடும். அந்த செவலை சட்டை மாடு இருக்குதுங்களே இருக்கிற மாட்டிலேயே அதுதான் வந்து ரவுடி பாய். நனையிற வரைக்கும் தாங்க மாடு ஆடும். ஃபுல்லும் நனைஞ்சிருச்சு அப்படின்னா கம்முன்னு இருந்துக்கும். இந்த விசாக பயல் மட்டும் வந்து மூஞ்சியில் ஊற்றிக்கிட்டே இருப்பானுங்க. இதுகெல்லாம் சாணியே இல்லைங்க. இது மேக்ஸிமம் சாணி தள்ளி போட்டு வந்து சாணி இல்லாத இடத்துல படுத்துக்கும். அதனால வந்து இந்த மாட்டுகளில் சாணியே இல்லை, தேய்க்கிற வேலையே இல்லை. சும்மா தண்ணி ஊற்றி விட்டு கழுவி விட்டால் சரி. ஒவ்வொரு மாடுக பழக்கங்களே அதுவாக இருக்குங்க. ரொம்ப வந்து அசிங்கம் பண்ணாது, தன்னை வந்து நீட்டாக வச்சுக்கும். ஒரு சில மாடுகள் வந்து அந்த சாணியிலேயே படுத்து பழகி இருக்கும். அதை வந்து எப்படி கட்டணும்னாலும் வந்து சாணியாக்கிக்குங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் அவுத்துக்கிட்டு போய் மேய்ஞ்சிச்சுனாலும் ஏதாச்சும் இப்படி வெங்காயமெல்லாம் நட்டுருந்தா வரப்புலேயே மேயுங்க. அந்த வெங்காய காட்டுக்குள்ளே கூட கால் வைக்காது. ரொம்ப பழக்கப்பட்ட மாடுனே சொல்லலாம். வீட்டுக்கு எங்களுக்கு ஏற்ற மாதிரி பழகிக்கிச்சுங்க இந்த மாடு. இது செனை. இது வந்து இப்போது 8 மாதம் ஆயிருச்சுங்க. செனை பாலெல்லாம் கறக்கிறது இல்லை. தண்ணி வந்து பச்சை தண்ணி குடிக்க மாட்டாருங்க. கொஞ்சம் மேலே தவிடு போடணும். மாடு செனையாக இருக்கிறப்ப தவிடு போட்டு தண்ணி கட்டக்கூடாதுங்க. கண் ஊறிக்கிச்சு அப்படின்னா அது கன்று போடும்போது ரொம்ப சிரமப்படும். ஆனால் இவர் வந்து பச்சை தண்ணி குடிக்க மாட்டார். அதனால லைட்டாக தவிடு போடுவோம். பார்க்கலாம் எப்போ கன்று போடுது என்ன அப்படின்னுங்க. ஒன்றுமே சாணி இல்லை பாருங்கள். பின்னாடியெல்லாம் வந்து அப்படியே வலுவலு வலுன்னு இருக்குங்க இந்த மாடு பார்த்தாலே.
கழுவியாச்சுங்க. இந்த மாடுக்கும் ஒரு 2-3 சொப்பு தண்ணி மோந்து ஊற்றினோம் அப்படின்னா அப்புறம் அடுத்த மாட்டை வந்து கழுவ ஆரம்பிச்சிடலாம். வெயிலுக்கு வந்து கழுவி விட்டுக்கலாங்க. காலையிலையும் சாயந்தரையும் கழுவுறது தவிர்த்துலாம். சாயந்தரமுமே இப்போ பார்த்தா மாடு கெஸ்ஸு கெஸ்ஸுன்னு தாங்க வருது. மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்தோம்னா பயங்கர மூச்சு வந்து ஸ்பீடாக விடுது. சாயந்தரம் ஒருக்கா வந்து சொட்டு நீர் ஓசில் தண்ணி பிடிச்சி விடுறது தாங்க. ரொம்ப சூடு பயங்கரமான உக்கரமாக இருக்குது. அதுனால தாக்கு பிடிக்கவே முடியறதில்ல. அது இந்த சென மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா கெஸ்ஸு கெஸ்ஸு கெஸ்ஸுன்னு இழப்பு வாங்குதுங்க. இன்னும் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அந்த மாடு அப்படியே நிற்குங்க. இந்த மாடை கழுவிட்டேன். அடுத்து செவலை மாட்டை மாற்றிக்கலாங்க. இவருக்கு வந்து தண்ணி ஊற்றுறதே பிடிக்காதுங்க. கவுரு மட்டும் வந்து நல்லா வலுவாக கட்டலினா இந்நேரம் பிடுங்கிட்டு போயிருப்பார். மேக்க கட்டித்தரையே நல்லா டைட்டாக கட்டிட்டேன். மரத்தில் பின்னாடியே போகுது பாருங்க. அந்த மடையில் பிடிச்சி தண்ணி ஊற்றுறதுனால வந்து மூஞ்சிக்கும் அடிக்குது. அது கொஞ்சம் இந்த பக்கம் வந்தால் நம்ம உடம்புக்கு ஊற்றலாம். அது வந்து கவுரு எவ்வளோ நீளத்துக்கு கட்டியிருக்கிறோன்னா அவ்வளோ நீரை பின்னாடி தள்ளி நிற்கிதுங்க. இந்த மாடும் வந்து சாணியெல்லாம் அதிகம் இல்லை. சரி ரைட்டு அப்படின்னு இதுக்கும் வந்து லைட்டாக தேய்ச்சா போதுங்க. தேய்ச்சி வந்து நம்ம தண்ணி ஊற்றி விட்டு கழுவி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேய்ச்சேன். இந்த மாட்டுப்பாலும் நல்லா இருக்குங்க. தயிர் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும். எருமை தயிர் தான் வந்து பயங்கர டேஸ்ட்டுங்க. எருமை தயிருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடு எங்ககிட்ட எருமையெல்லாம் இல்லைங்க. ஆனால் எருமை பால் வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். தனியாக நாம் செவலை மாட்டு பால் மட்டும் ஊற்றினோம் அப்படின்னா வந்து நாங்கள் வந்து ஆவின் சொசைட்டி வந்து கவர்மெண்ட் சொசைட்டிக்கு ஊற்றுறோங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாட்டுப்பால் மட்டும் தனியாக ஊற்றினோம் அப்படின்னா 35 அனுசரித்து வருங்க. கருமாட்டுப்பால் கூட சேர்ந்துருச்சு அப்படின்னா 32 33 அப்படி தான் வரும். கழுவியாச்சுங்க. இந்த மாடும் கடைசி கண்ணுக்குட்டியில் அப்படியாவே கழுவிட்டேங்க. அந்த கட்டி கொண்டு போய் தோப்புக்குள்ள நீல கவுரு விட்டு கட்டிட்டு வந்தாச்சு மேயருக்கு. இந்த மாட்டை கழுவுனோம் அப்படின்னா வந்து வைக்கப்பில் போட்டு 3 மாட்டையுமே கட்டிடலாமுங்க. கட்டிட்டு நாம் அடுத்த வேலையை ஆரம்பிக்கலாம். கிழக்க வீட்டுக்குலேருந்து வரும்போதே துணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த மடையில் தான் ஊற போட்டிருந்தேன். பாப்பாவோட லஞ்ச் பேக்கு எல்லாம் ஊற போட்டிருக்கேன். எல்லாம் துவைக்கணும். இதுகளை கொண்டு போய் வைக்கப்பில் போட்டு வந்து தான் இந்த வேலையை ஆரம்பிக்கணுங்க. அவங்க 2 பேரும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து காலையில் காட்டிலிருந்து வந்து சாப்பிட்டுட்டு இந்நேரம் வரைக்கும் எங்கூட விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. மாடு வந்ததுக்கப்புறம் கழுவலாம் கழுவலான்னு சொல்லி இப்போ கழுவுறக்கு துணி துவைக்க போகும்போது கழுவிக்கலான்னு சொல்லி வச்சுருந்தேன். இப்போ வந்து மாடு கழுவிட்டு இருக்கோங்க. நீ அடுத்து வந்து நான் தண்ணியில் குளிப்பேன், இங்கேயே தோப்புக்குள்ளேயே குளிப்பேன்னு 2 பேரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. விசாகனை வந்து இந்த வருஷம் நீச்சல் பழக்கிடலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்கிறோங்க. நீச்சலுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு தொட்டியில் ஒரு 2-3 நாள் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த பயம் போயிடும்.
கொஞ்சம் சிறுசாக இருக்கான், பழகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இப்போவே பழக்கி விட்டுட்டோம் பயம் தெரியாது. இன்னும் கொஞ்சம் பெருசானா பயந்துக்குவான்னு நினைக்கிறேன். பார்க்கலாங்க எந்த அளவுக்கு வந்து அவன் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பான்னு. இது தோட்டத்துக்குள்ளே இருக்கிற தொட்டிங்க. இதுக்கு பக்கத்தால் தான் நான் துணி துவைக்கணும். சரி அப்படின்ட்டு ரெண்டு பேர்த்துக்கும் தொட்டியில் வந்து தண்ணியில் வந்து ரெண்டு பேரும் இறங்கி விளையாடுங்க, நான் பார்த்துக்கிட்டே துணி துவைக்கிறேன்னு சொன்னேன். பாப்பு இறங்கிட்டா. அவரும் வந்து தண்ணியில் பயங்கரமாக இறங்குனாருங்க. நீச்சல் அடிக்க சொன்னால் மூச்சு எனக்கு என்னால் மூச்சு விட முடியல, என்னால் அடிக்க முடியாது, கால்லாம் மேலே தூக்குனா நான் தண்ணிக்குள்ளே விழுந்துருவேன் அப்படி இப்படின்னு பயங்கர நாயம் அடிச்சுக்கிட்டு இருந்தாருங்க. பாப்பு வந்து பாரு காலை மேலே தூக்குடா அப்படின்னு அவ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கா. அவர் வந்து அந்த ட்ரையிங் கூட பண்ணலைங்க. நான்லாம் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், நான் சும்மா தான் தண்ணியில் உட்காந்துக்குவேன் அப்படின்ட்டானுங்க. லைட்டாக அந்த தண்ணி வேறு அந்த மூஞ்சிக்கு பட்டுருச்சு. மூஞ்சிக்கு பட்டதையும் ஆள் வந்து சொல்லிட்டாரு, நான்லாம் நீச்சல் பழக மாட்டேன், நான் வந்து தண்ணியில் தான் விளையாடுவேன், என்னை யாரும் நீச்சல் அடிக்க சொல்லாதீங்க அப்படின்னு நாயம் பேசிகிட்டு இருந்தாருங்க. சரி ரெண்டு பேரும் பார்த்து விளையாடுங்க, நான் துணி துவைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. பாப்பு வந்து நீச்சல் கற்றுக்கிட்டா. பாப்பு வந்து விசாகனச்சோடு இருக்கும்போதே நீச்சல் கற்றுக்கிட்டாளுங்க. நல்லா நீச்சல் அடிப்பா. இவர் வந்து நீ என்ன பண்ணுவாருன்னு தெரியலைங்க. பார்க்கலாம். ஒரு 2-3 நாளைக்கு வந்து தொட்டியில் அப்படியே பழக்கணும் அப்படின்னா அப்படி கிணத்துல வந்து அடிக்கிறதுக்கு விட்டு அப்படியே கிணத்துல அடிக்கிறதுக்கு பழக்கலாங்க. பழக்கி விட்டுட்டோம். சின்ன வயசுலேயே நீச்சல் பழக்கிட்டோம், ஓரளவுக்கு பயம் இல்லாமல் பழகிக்குவாங்க. இல்லைன்னா கிணத்த பார்த்து பயந்துக்குவாங்க. நம்மளோட சூழல் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் கிணத்துக்குள்ளே தொட்டிக்கிட்ட எல்லாமே புழங்குற மாதிரி இருக்கும். அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு நீச்சல் பழக்கி விட்டுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு சேஃப்டி ஆயிருங்க. அதுக்காக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஈவினிங் டைம் ஆயிருச்சுங்க. தண்ணி விட்டு எல்லா மாட்டுக்கும் தவிடு போட்டுட்டேன். மாடு வந்து பெரிய தோப்புக்குள்ளே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது. மாடு ஓட்டிகிட்டு வரக்கு தோட்டத்தில் இருக்கிறவங்க போனதையும் வந்து இவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருந்தாங்க. மதியம் தூங்கி எழுந்திரிச்சு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தேன். நானும் போய் மாடு பிடிச்சிட்டு வரேன் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. மாடு வந்துக்கிட்டு இருக்கு பாருங்களேன். விசாகனுக்கு வந்து எதுவுமே வந்து ஃபஸ்ட்டு வரணுங்க. ஃபஸ்ட்டு இருக்கிற மாட்டை பிடிச்சிட்டு வந்தாச்சு. சாயந்தரம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அது அது பாட்டில் வந்து அது அது மேலே தாலியில் தண்ணி குடிச்சுக்குங்க. விட்டாலே வந்துருங்க. பெரிய தோப்புலேருந்து இங்கே சாலைக்கு வந்து தடத்தில் முடுக்கி விட்டோம்னாலே வந்துடும். வெங்காய காடு இருக்கிறதுனால ஏதாச்சும் வெங்காய காட்டில் வந்து முதிக்காமல் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆள் வந்து கூட வரண மாதிரி இருக்கும். தோப்பில் இருக்கிற கன்றுக்குட்டிகளை வந்து அவங்க கட்டிட்டு வரக்காக அங்கே தோப்பில் இருந்துக்கிட்டாங்க. இவ ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு வந்துட்டாங்கங்க. தண்ணி குடிக்கட்டும். தண்ணி குடிச்சு அப்படின்னா இந்த மாடு ரெண்டு கறவை இல்லைங்க, அந்த மாடு மட்டும்தான் கறவை. அந்த மாட்டை பாலை கறந்துடலாம். பாலை கறந்து அப்புறம் பச்சையும் வரத்தீனியும் போட்டுக்கலாங்க. நானே மாடு பிடிச்சிட்டு வந்துடுவேன், உன்னையெல்லாம் நானே மாடு மேய்ச்சிக்குவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காருங்க என்கிட்ட.
அந்தந்த மாடு வந்து தவிடு குடிக்கிற வரைக்கும் அங்கே பக்கத்தால் இருக்கிற கல்லில் கட்டிடுவாங்க. கட்டினோம்னா இன்னொரு மாடு குடிக்கிறதுக்கு லேட்டானாலும் அந்த மாடு குடிச்சிட்டு நிற்கும். இல்லை அப்படின்னா அங்கே இங்கேயும் போய்கிட்டு இருக்கும். அங்கே தவிட்டு இப்போ மூட்டையெல்லாம் பக்கத்தில் இருக்கிறதுனால அதை போய் திங்கிற வேலையில் பிடிச்சிருங்க. அதனால அந்தந்த கல்லுகளில் வந்து சுற்றி விட்டுருவோம். தவிடு குடிச்சிட்டு கம்முன்னு அது அது பக்கத்துலேயே நின்றுக்குங்க. இந்த மாடு செனை தான் இருந்தாலும் தவிடு போட்டுக்கிறது. இன்றைக்கி பால் நான் தான் கறந்தேங்க. பால் கறக்க ஆரம்பிச்சிட்டேன். கையில் வந்து இப்படி மடித்து கறப்பேன் நான். குயிக்காக கறந்துடலாங்க. பால் கறக்கிறது ஒரு பெரிய வேலையே இல்லைங்க. இந்த மாடு வந்து தை மாதம் கன்று போட்டுச்சுங்க. தை ஃபஸ்ட்டுக்கு போட்டுருச்சு. தை மாசி பங்குனி சித்திரை ஆயிருச்சு. இன்னும் கன்றுக்குட்டி வந்து நல்லா பிழுத்திங்க மாட்டேங்குதுங்க. பாலை குடிச்சிக்கிட்டே இருக்க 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 பாலை கம்மி பண்ணியாச்சு. தட்டு கம்பம் பில்லெல்லாம் தின்னுக்குது. மக்காச்சோள தட்டெல்லாம் திங்க மாட்டேங்குது. பச்சை மக்காச்சோள தட்டே திங்க மாட்டேங்குது. கம்பம்பில் மட்டும் சாப்பிட்டு பழகிட்டு இருக்குங்க. அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கு. பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சம் சுண்டை பிடிச்சோம் அப்படின்னா தான் பில் வந்து அந்த தண்ணிக்கு சாப்பிட்றாருங்க. பாலும் கறந்துட்டேங்க. பால் கறந்து எடுத்தாச்சு. பால் கறந்து எடுத்துட்டு அப்புறம் கன்றுக்குட்டியை அவுத்து விட்டுற வேண்டியதுதான். கன்றுக்குட்டியை அவுத்து விட்டுட்டோம் அப்படின்னா மாட்டை பிடிச்சி தனியாக கட்டி பச்சை தீனி போட்டு அப்புறம் வைக்கப்புல் போட்டுக்கிறதுங்க. இவ்வளவு தான் வந்து இன்றைக்கி நாங்கள் செஞ்ச வேலைங்க. பாப்பாவையும் தம்பியும் வச்சுக்கிட்டு வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்கிட்டு அடுத்து நம்மளால் இவ்வளவு தான் வேலை செய்ய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. கிளம்பலாம். பாய் பாய்ங்க.